ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ராவணனின் நாயகி நாவல் பகுதி பதினான்கு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். சூர்யாவின் கார் அந்த சாலையில் மிதமான வேகத்தில் சென்று கொண்டிருந்தது. அவளது காரை பின்தொடர்ந்து அபிமன்யு, அபிஷேக், புவனேஸ்வர் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்திரஜித்தை பற்றி ஏதோ ஒரு ரகசியம் புவனேஸ்வருக்கு கிடைத்திருக்கிறதோ, அதைதான் தன்னிடம் கூற வருகிறார்களோ? அபிமன்யு கூட புவனேஸ்வர் இந்திரஜித்துக்கு பெரிய வலை விரித்து காத்திருப்பதாக அல்லவா கூறினான். அந்த வலையில் ஏதாவது சிக்கிவிட்டதா? சரி, என்னவென்றுதான் பார்ப்போம். இப்படி அவள் மனதில் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்க வெளி கண்ணாடி வழியாக தன்னை பின்தொடர்ந்து வருபவர்களை ஒரு முறை பார்த்தாள். இந்த புவனேஸ்வர் மஃப்டியில இருக்கான். அதுவும் அபிமன்யுவோட அவனுடைய பைக்ல பின்னால உட்கார்ந்துட்டு வரான். ஹெல்மெட் வேற போட்டிருக்கான். அவன் ஒரு போலீஸ் அதிகாரி. அவனே ஏதோ ஒரு விஷயத்துக்காக பயப்படுற மாதிரி தெரியுதே. என்ன அது? ஆள் நடமாட்டமற்ற அந்த புதர்கள் நிறைந்த பகுதியை எட்டியதும் காரை ஓரமாக நிறுத்தியவள் பின்னால் வருவோரை காத்து காரிலேயே அமர்ந்திருந்தாள். முதலில் வந்தது அபிஷேக் தான். பைக்கை சிறிது தூரம் கொண்டு சென்று அந்த பெரிய புதரின் பின்னால் மறைத்துவிட்டு வேகமாக வந்து சூர்யாவின் கார் முன்னிருக்கையில் ஏறி அவளோடு அமர்ந்தான். அபிமன்யுவும் புவனேஸ்வரும் கூட அபிஷேக் செய்தது போன்றுதான் பைக்கை ஒரு புதருக்கு பின்னால் மறைத்து வைத்துவிட்டு வந்து சூர்யாவின் காரின் பின்னிருக்கையில் ஏறி அமர்ந்தனர். காரின் கண்ணாடி ஏற்றப்பட்டிருக்கிறதா என்று ஒன்றுக்கு மூன்று முறை பரிசோதித்தும் கொண்டனர். அதன் பிறகுதான் சூர்யாவை ஏறிட்டான் புவனேஸ்வர். அவளும் அவர்களையே பார்த்தபடி அமர்ந்திருந்தாள். அபிஷேக்கின் விழிகளும் அவர்கள் இருவரின் மீதுதான் இருந்தது. சூர்யா, கொஞ்ச நேரம் நம்ம பகைய மூட்டை கட்டி வச்சுட்டு நாட்டுக்காக பேசலாமா? நம்ம நாட்டுக்காக நம்ம ஒன்னா சேர்ந்து செயல்படலாமா? அவனது வார்த்தை சூர்யாவை கதி கலங்க வைத்தது. என்ன சொல்றீங்க? எனக்கு எதுவும் புரியல. சூர்யா, எனக்கு தனிப்பட்ட முறையில இந்திரஜித்து மேல கடும் கோபம் இருக்கு. இப்பவும் அது இருக்கு, இல்லைன்னு பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். அதனாலதான் அவனை எப்படியும் ஜெயில தள்ளணுன்ற எண்ணத்தோட அவனுக்கு தெரியாம அவனை நான் கண்காணிச்சிட்டு இருந்தேன். மஃப்டிலன்னு நினைக்காத, போலீஸ் ட்ரெஸ்லயும் போக முடியாது. அவனை கண்காணிக்கிறதுக்காகவே பிச்சைக்காரன் வேஷத்துல நடமாடினேன். எல்லாம் அவன் மேல இருந்த பகையினாலதான். என் டிபார்ட்மெண்ட் மேல இருக்கிற பற்றுனால நான் கண்டிப்பா சொல்ல மாட்டேன். அவனை எப்படியும் ஜெயிலுக்குள்ள தள்ளணும், அது மட்டும்தான் என்னுடைய லட்சியமா இருந்தது. அப்படி நான் அவனை கண்காணிக்கும் போதுதான் இந்திரஜித் அடிக்கடி ஒரு பங்களாவுக்கு போயிட்டு வர்ற விஷயம் எனக்கு தெரிய வந்தது. எதுக்காக அவன் அந்த பங்களாவுக்கு போயிட்டு வரான்னு எனக்கு தெரியல.
ஆனா அந்த பங்களாவை பத்தி விசாரிக்கும் போது நான் ஷாக் ஆயிட்டேன். எங்க டிபார்ட்மெண்ட் கூட ரொம்ப ரகசியமா அந்த பங்களாவை சுத்தி பாதுகாப்பை ஏற்படுத்தி இருக்கு. நான் ஃபுல் சீருடையில போனா கூட என்ன உள்ள ஏத்த மாட்டாங்க. அந்த அளவு ஒரு பாதுகாப்பு அந்த பங்களாவுக்கு கொடுத்திருக்காங்க. அதையும் தாண்டி தான் இந்திரஜித் அந்த பங்களாக்குள்ள ரொம்ப சிம்பிளா போயிட்டு வரான். அது ஏன் எதுக்குன்னு எனக்கு தெரியல. அவன் ரொம்ப சிம்பிளா போயிட்டு வரான்னு நான் சொல்லும் போது மெயின் கேட் வழியா அவன் போயிட்டு வரான்னு அர்த்தம் கிடையாது. சுவரேறி குதிச்சுதான் போறான். அவன் கூட ஒண்ணு ரெண்டு பேர் இருப்பாங்க, உள்ள போவாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப வந்துடுவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ தப்பு நடக்க போகுதுன்னு எனக்கு தெளிவா புரியுது. அந்த பங்களாக்குள்ள என்னுடைய மேலதிகாரிகள் கூட எந்த ஒரு அனுமதியும் இல்லாம போய் வர முடியாது. புவனேஸ்வர், நீங்க இப்பவும் அந்த பங்களாவை ஏன் போலீஸ் தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்குன்ற விஷயத்த சொல்லவே இல்ல. இரு சூர்யா, அவசரப்படாத. நான் அந்த பாயிண்ட்டுக்கு தானே வந்துட்டு இருக்கேன். சட்டுன்னு அதை சொல்லிட முடியாது. உனக்கு விஷயங்களை தெளிவா புரிய வச்சுதான் அந்த விஷயத்த சொல்ல முடியும். உண்மை சொல்லணும்னா அந்த பங்களா பத்தின விஷயத்த நான் ஸ்பை வேலை பார்த்து தான் கண்டுபிடிச்சிருக்கேன். ரொம்ப டோப்ல இருக்க ரெண்டு உயர் அதிகாரிகள் அந்த பங்களாவோட பாதுகாப்பு ஏற்பாடுகளை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சாதாரணமானவங்க கிடையாது. ரொம்ப ரொம்ப சின்சியரான ஆபீசர்ஸ், கடமைக்காக உயிரையும் கொடுக்கறவங்க. அப்படிப்பட்ட அந்த ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத பிச்சைக்காரன் வேஷம் போட்டுட்டு போய் வாய்ஸ் ரெக்கார்டரை பொருத்தி ரெக்கார்டு பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் நேத்துக்கு தான் நடந்தது. அதை பிளே பண்ணி கேட்கும் போது ரொம்ப ஷாக்கா இருந்தது. அதை நான் இவங்க ரெண்டு பேருக்கும் போட்டு காட்டிட்டேன். அதை கேட்டதுக்கு அப்புறமா தான் உன்னுடைய அண்ணா அபிஷேக் உன்னை சந்திக்க எங்க கூட வர்றதா ஒத்துக்கிட்டான். நீ கேளு. தன் செல்போனில் சேவ் ஆகி இருக்கும் அந்த வாய்ஸை பிளே செய்தான் புவனேஸ்வர். இந்த பங்களால உலக விஞ்ஞானிகள் ரகசியமா சந்திக்கிற விஷயம் எதிரிகளுடைய காதுக்கு போய் சேர்ந்துருச்சு. நம்ம ரொம்ப ரொம்ப ரகசியமா வச்சிருந்த விஷயம் எப்படியோ லீக் ஆயிடுச்சுன்னு மேலிடத்துல பேசிக்கிறாங்க. அதுவும் இங்க இருக்கிற லோக்கல் ரவுடிகளை வச்சு அவங்க இந்த வேலையை பார்த்திருக்காங்கன்னு மேலிடத்துல சந்தேகப்படுறாங்க. அதனாலேயே இந்த பங்களாவை சுத்தி ஏதாவது ரவுடிகளுடைய நடமாட்டம் இருந்தா, ரவுடிகள் யாராவது கையில சிக்கினா எதை பத்தியும் யோசிக்க வேண்டாம், என்கவுண்டர் பண்ணிட சொல்லி அனுமதியும் கொடுத்திருக்காங்க. சில சமயங்கள்ல நிரபராதிகளை கூட என்கவுண்டர் செய்ய வேண்டியதா இருக்கும். ஆனாலும் பரவாயில்ல, இந்த விஷயத்துக்காக யார வேணாலும் என்கவுண்டர் பண்ணலாம். அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல, அதை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு மேலிடத்துல சொல்றாங்க. உலக விஞ்ஞானிகள் எதுக்காக இந்த இடத்துல கூடுறாங்கன்னு தெரியல. அதுல ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்கு. ஆனா நிரபராதிகள் கூட என்கவுண்டர்ல செத்தா பரவாயில்லைன்னு மேலிடத்துல இருந்து சொல்றாங்கன்னா அது எவ்வளவு முக்கியமான விஷயமா இருக்கும்னு உணர முடியுது. ஒருவர் மூச்சு விடாமல் கூறிக்கொண்டிருக்க, சார் போதும் போதும், இந்த விஷயத்தை இதுக்கு மேல பேச வேண்டாம், அது நல்லதில்ல, இன்னொரு அதிகாரி எச்சரிக்க அதோடு அந்த குரல் அடங்கிவிட்டது.
சூர்யாவுக்கு விஷயம் புரிந்தது. ஆனாலும் புரியாதவள் போல், இதுக்கும் இந்திரஜித்துக்கும் என்ன சம்பந்தம்? சிறிது கோபமாகவே கேட்டாள். நிறைய சம்பந்தம் இருக்கு சூர்யா. இந்திரஜித் உலக விஞ்ஞானிகள் ரகசியமா சந்திக்கிற இடத்துக்கு அடிக்கடி வந்து போறான். காவலர்களுடைய கண்ணுல மண்ணை தூவிட்டு உள்ள போயிட்டு அப்படியே திரும்பி போறான். ரொம்ப சேஃபா. இப்ப இந்த ரெண்டு போலீஸ் அதிகாரிகளும் பேசிக்கிறதுல இருந்து உனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். இங்க இருக்கிற லோக்கல் ரவுடிகள் மூலமா தான் எதிரிகள் ரகசியங்களை தெரிஞ்சுக்கிறாங்க. இந்திரஜித் அங்க அடிக்கடி போயிட்டு வர்ற விஷயம் இந்த ரெண்டு மேலதிகாரிகளுக்கும் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா என்கவுண்டர்ல போட்டு தள்ளிடுவாங்க. முதல்ல இந்த விஷயத்த அந்த ரெண்டு மேலதிகாரிகளுக்கும் சொல்லிடலான்னு தான் நான் முடிவு பண்ணேன். ஏன்னா இந்திரஜித் மேல எனக்கு அவ்வளவு பகை, கோபம். அவன் செத்தா சாகட்டும் அப்படின்னு தான் முதல்ல நினைச்சேன். அதுல எனக்கு சந்தோஷம் மட்டும்தான். நான் வெளிப்படையா தானே உங்ககிட்ட பேசுறேன், அதுதான் உண்மை. ஆனா அப்புறமா யோசிக்கும் போதுதான் மனசுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி. ஏதோ சின்ன தப்பு தான் செய்யறோம்னு நினைச்சு இந்திரஜித் தெரியாம இந்த பெரிய பெரிய சுறாங்க கிட்ட மாட்டி இருக்கான்னு எனக்கு தோணுது. தேச விரோத செயல்களை எல்லாம் இந்திரஜித் செய்வான்னு எனக்கு நம்பிக்கை இல்ல. ஏன்னா அவனை பத்தி எனக்கு கொஞ்சமாவது தெரியும். என் கூட ஒரு மூணு வருஷம் படிச்சிருக்கான் இல்லையா? நான் என்ன நினைக்கிறேன்னா, இவனுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சு ஏதாவது ரகசியத்தை அவங்கிட்ட எதிரிகள் ஒப்படைச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஐ மீன் ஆயுதங்கள், பாம்பு, இது போல ஏதாவது. அது ஆயுதங்கள்னும் பாம்புனும் தெரியாம கூட இந்திரஜித் அதை பாதுகாப்பா வச்சிருக்கலாம். ஒருவேளை தெரிஞ்சே வச்சிருக்கலாம். ஏதோ சின்ன விஷயத்துக்காக வச்சிருக்காங்கன்னு தப்பா நினைச்சு. அப்படி இந்திரஜித்து கிட்ட ஏதாவது இருந்தா அதை நம்ம பறிச்சுட்டா எதிரிகளுடைய பாதி திட்டம் முறியடிக்கப்படும். சொல்ல முடியாது, முழு திட்டமும் கூட நம்மளால முறியடிக்கப்படலாம். நம்ம நாடு காப்பாற்றப்படலாம். எனக்கு என்னுடைய சொந்த பகையை விட, விருப்பு வெறுப்பை விட நாடு முக்கியம். உனக்கும் அப்படிதான்னு நினைக்கிறேன். நீயும் அப்படிதான் சிந்திப்பேன்ற நம்பிக்கையோட. அது மட்டும் இல்ல, ரவுடியா இருக்கிற இந்திரஜித் தான் தெரியாம தேச விரோத செயல்களுக்கு உடந்தையா இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம பக்கம் சாய கூட வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா உன்னுடைய இந்திரஜித்தை நீ காப்பாத்திக்கவும் முடியும். ரவுடி தொழிலையே விட்டுட்டு அவன் நல்ல ஒரு மனுஷனா வாழ இந்த ஒரு நிகழ்வே உனக்கு உதவலாம். இப்பவும் இந்திரஜித் தெரியாம தான் இந்த கூட்டத்துக்கிட்ட போய் மாட்டிக்கிட்டான்னு தான் நான் நினைக்கிறேன். நான் சொன்னேனே, இந்திரஜித்தை எனக்கு கொஞ்சமாவது தெரியும். அவன் ரவுடி தான், கோபக்காரன் தான். கோபம் வந்தா கண்ணு மண்ணு தெரியாம நடந்துப்பான். ஆம்பளை பொம்பளை கூட பார்க்க மாட்டான். ஆனாலும் அவனுடைய செயல்ல ஒரு நியாயம் இருக்கும். அந்த நியாயத்தை நிலைநாட்ட அவன் வன்முறைய கையில எடுத்துக்கிறான். அதுதான் அவனை ரவுடி ஆக்குது. அவ்வளவுதான். புவனேஸ்வர் கூறுவது சரிதான். அவனது நியாயத்தை நிலைநாட்ட அவன் வன்முறையை தான் கையில் எடுக்கிறான். இங்க பாரு சூர்யா, அவனை திருத்த உனக்கு இந்த வாய்ப்பு போதும்னு நினைக்கிறேன். நீ அதை யூஸ் பண்ணிக்க.
அவனது வார்த்தைகளில் பொய் இல்லை என்பது அவளுக்கு தெளிவாகவே புரிகிறது. அவள் அமைதியாக அமர்ந்திருக்க, ஆமா சூர்யா, நான் கூட இந்திரஜித்து செத்தா சாகட்டும்னு தான் முதல்ல புவனேஸ்வர் கிட்ட சொன்னேன். ஆனா அதுல மறைஞ்சு கிடக்கிற தேச விரோதத்தை என்னுடைய கண்ணுக்கு எடுத்து காட்டினது புவனேஸ்வர் தான். நானும் நல்லா யோசிச்சேன். இந்திரஜித் மேலையும் ஊ மேலையும் இருக்கிற கோபத்தை விட இந்த நாடும் நாட்டு மக்களும் முக்கியம்னு எனக்கு தோணிச்சு. அதனாலதான் உன்னை சந்திக்க நானும் இவங்களோட வந்திருக்கேன். இந்திரஜித்து கிட்ட இந்த விஷயத்த பேசுற தைரியம் எங்க யாருக்கும் கிடையாது. அவன் எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு சொல்ல முடியாது. ஆனா அவன்கிட்ட தைரியமா உன்னால பேச முடியும்ல? நீ பேசுனா. அபிமன்யு இழுக்க, நான் ஒரு விஷயம் சொல்லவா? என்ன? புவனேஸ்வர் அபிமன்யு இருவரும் ஒரே குரலில் கேட்டனர். நீங்க சொல்ற எல்லா விஷயத்தையும் அப்படியே கண்ணை மூடி என்னால நம்ப முடியாது. நீங்க சொல்றதுல எவ்வளவு உண்மை இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி இந்திரஜித்துடைய மரணத்தை நீங்க ரெண்டு பேருமே விரும்புறீங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படி உங்களை முழுசா நம்ப முடியும்? அதனாலேயே இந்த விஷயத்த நான் இந்திரஜித்து கிட்ட பேச போறதில்ல, பேச விரும்பல. அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. அது என்ன? இருவரும் ஒரே குரலில் கேட்க, நீங்க சொன்ன மாதிரி எதிரிகளோட உண்மையான நோக்கம் இந்திரஜித்துக்கு தெரியாதுன்னா அவரை கூட எதிரிகள் கண்காணிச்சுட்டு தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நான் அவர்கிட்ட பேசுற விஷயங்கள் கூட அவங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு. அது உண்மைதானே? அதை பத்தி நம்ம யோசிக்கலையே. புவனேஸ்வர் கூற, நான் ஒண்ணு செய்யறேன். இன்னையில இருந்து இந்திரஜித்தோட ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் கண்காணிச்சு உங்களுக்கு, ஐ மீன் அபிஷேகை பார்த்தவள், அண்ணா நான் உனக்கு தான் பாஸ் பண்ணுவேன். இவங்களால அவருக்கு ஏதோ ஆபத்து வந்துடுமோன்னு நான் இப்பவும் பயப்படுறேன். நீ தான் நம்பிக்கையா ஒப்படைக்கலாம். நான் உனக்கு பாஸ் பண்ற விஷயங்களை நீ இவங்களுக்கு பாஸ் பண்ணணும். அது மட்டும் இல்ல, இவங்க எடுக்கிற ஒவ்வொரு நடவடிக்கைகளுக்கும் நீ இவங்க கூட இருக்கணும். நீ இவங்க கூட இருக்கும்போது இவங்களால இந்திரஜித்துக்கு ஏதாவது ஆபத்துன்னு உனக்கு சந்தேகம் வந்தா கூட யோசிக்கவே யோசிக்காத, அதை எனக்கும் இந்திரஜித்துக்கும் பாஸ் பண்ணிடு. மத்ததை அவர் பார்த்துப்பாரு. இந்த விஷயத்துக்கெல்லாம் இவங்க ஓகேன்னு சொன்னா மட்டும்தான் என்னால அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும். என்ன சொல்றீங்க? புவனேஸ்வர் அபிமன்யு இருவரையும் பார்த்தபடி அவள் கேட்டாள். இருவரும் அமைதியாக ஒருவரை ஒருவர் பார்க்க, புவனேஸ்வர் கூட இந்த விஷயத்தை தனிப்பட்ட முறையில கையாளுறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். இவர் நினைக்கிறதெல்லாம் சரின்னா எதிரிகளை அரெஸ்ட் பண்ண இல்ல என்கவுண்டர் பண்ண இவர் இவருடைய டிபார்ட்மெண்ட்டுக்கு உதவுற மாதிரி இருக்கும். அப்படி உதவுனா இவருக்கு கோல்டு மெடல், பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கும். எந்த பொது நலத்திலையும் ஒரு சுயநலம் ஒளிஞ்சுதான் இருக்கும். என்னுடைய பொது நலத்துல கூட என்னுடைய கணவர் காப்பாற்றப்படணும்ன்ற சுயநலம் ஒளிஞ்சுதான் இருக்கு. என்ன சொல்றீங்க? ஓகே சூர்யா, எங்களுக்கு எதிரிகள் அழிக்கப்படணும், நாடு காப்பாற்றப்படணும். அதே மாதிரி தான் நீ சொன்ன மாதிரி என்னுடைய பதவி உயர்வு, அந்த சுயநலமும் இதுக்கு பின்னாடி இருக்கு. நீ சொல்றதை நாங்க ஏத்துக்கிறோம். சரி, சயின்டிஸ்டுகளுடைய ரகசிய கூட்டம் என்னைக்கு நடக்குது? அடுத்த புதன். இன்னைக்கு இப்ப வெள்ளி. அடுத்த புதனா? ஆமா.
நான் முதல்ல இந்திரஜித்த அந்த புதன்கிழமை என் கூடவே வச்சுக்க முயற்சி பண்றேன். அவர் நழுவுறாருன்னா கட்டாயப்படுத்தி பாக்குறேன். அப்பவும் அவர் சிக்காம நழுவி போறாருன்னா நீங்க சொன்ன விஷயத்துல பாதிய நான் நம்பலாம். ஓகே, வேற எதுவும் பேசணுமா? இல்ல சூர்யா. அப்புறம் இன்னொரு விஷயம், நீயும் கவனமாயிரு. உன்னுடைய உயிருக்கு கூட ஆபத்து வரலாம். எச்சரிப்பது போல் புவனேஸ்வர் கூற, என்னை பத்தி நீங்க யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. என்ன என்னுடைய இந்திரஜித் பார்த்து பாரு. உறுதியோடும் புன்னகையோடும் அவள் கூற அபிமன்யு சிரித்தான். உன் மனசுல இருந்து நான் அழிஞ்சிட்டு வரேன்னு தோணுது. ரெண்டு பேருக்கும் அதுதான் நல்லது. ஓகே, நாங்க கிளம்புறோம் புவனேஸ்வர் கூற அபிமன்யு புவனேஸ்வர் இருவரும் காரிலிருந்து இறங்கிக் கொண்டனர். சூர்யாவின் கரத்தை பிடித்த அபிஷேக், இவங்க ரெண்டு பேரும் சொல்றத கண்மூடி நம்பிட முடியாது. ஆனா இவங்க சொல்ற விஷயங்கள்ல ஏதோ ஒரு உண்மை இருக்குன்னு எனக்கும் தோணுனதாலதான் இவங்க கூட நான் உன்னை சந்திக்க வந்தேன். எனக்கு நீ முக்கியம், இந்திரஜித் முக்கியம். பார்த்து நடந்துக்க. புரியுதுமா? சரிம்மா, பத்திரம். அவனும் இறங்கிக் கொள்ள சூர்யாவின் கார் மெல்ல நகர்ந்தது. பகுதி பதினான்கு நிறைவடைந்தது. பகுதி பதினைந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.